What is the connection between this year's theme, like Jesus, and the Daniel Fast theme?
இயேசுவைப் போல என்கிற இந்த வருஷத்தினுடைய அந்த கருப்பொருளுக்கும் தானியேல் உபவாசத்தினுடைய அந்த காரியங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை குறித்து நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம்.
In Daniel Fast, we are going to see who is this Jesus we worship.
நாம் ஆராதிக்கிற இந்த இயேசு யார் என்பதை குறித்து இந்த தானியேல் உபவாசத்தில் நாம் தியானிக்க போகிறோம்.
When you focus on Jesus, the Son of Man, the Jesus of Nazareth, and Son of God, how does it help you to become more like Jesus?
தேவகுமாரனாகிய மனுஷகுமாரனாகிய நசரேயனாகிய இந்த இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறதில் அறிகிறதில் நம்முடைய வாழ்க்கையில் என்ன பலன் உண்டாகும் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம்.
The Bible says clearly, when you look at idols, you become like idols. You are also useless. You cannot, even though you have hand, you cannot move, all this stuff. You will see in Psalms.
வேதம் சொல்கிறது சங்கீத புஸ்தகத்தில், நீங்கள் விக்கிரகங்களை பார்க்கும் பொழுது நீங்களும் அந்த விக்கிரகங்களைப் போல அசைவில்லாதவர்களாக உபயோகம் இல்லாதவர்களாக நீங்கள் மாறிவிடுகிறீர்கள்.
And when you see the living Lord Jesus Christ, the one who overcame sin, the one who was perfect in everything he did, same thing will happen to you.
ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஜீவிக்கிற ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது, நீங்கள் ஆராதிக்கும் பொழுது, அவரை குறித்து அவரை இன்னும் அதிகமாய் பார்க்கும் பொழுது, அறியும் பொழுது அதேதான் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறும்.
I want to challenge you.
உங்களுக்கு நான் சவாலாக சொல்ல விரும்புகிறேன்.
I want to challenge you.
நான் உங்களுக்கு சவாலாக சொல்ல விரும்புகிறேன்.
There are a lot of young people, especially young people, teenagers. You know, you have role models. You look at a great player, maybe Lionel Messi or football or Virat Kohli or whatever. So you see them and you pretend that you are playing football or cricket like them.
வாலிப பிள்ளைகள் முக்கியமாக நாம் பார்ப்போமானால் அவர்கள் இந்த விளையாட்டு வீரர்களை தங்களுக்கு முன்மாதிரியாக முன்னோடிகளாக வைத்து அவர்களைப் போல பிரதிபலிக்கும்படியாக அவர்களைப் போல செயல்பட விரும்புகிறார்கள்.
Or some movie actor, you do the same tricks, whatever style you do, they do this, they do this, all this stuff you do.
அல்லது திரைப்பட கலைஞர்கள், நடிகர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்களை எல்லாம் செய்ய நாம் பிரயாசப்படுகிறோம், முயற்சி செய்கிறோம்.
But that is all useless. Finally, you become a useless Rajinikanth or a useless Lionel Messi. You know, you can only have the T-shirt.
ஆனால் அந்த காரியங்களை பின்பற்றுவதில் அல்லது அதை நீங்கள் பிரதிபலிப்பதில் எந்த பயனும் கிடையாது. நீங்கள் ஒருவேளை அவர்களைப் போல உபயோகம் இல்லாதவர்களாக போய்விடுவீர்கள்.
But when you look at Jesus,
ஆனால் நீங்கள் இயேசுவை பார்க்கும் பொழுது
he makes you like him.
அவர் அவரை போல உங்களை மாற்றுவார்.
That is the design of God.
அதுதான் தேவனுடைய அந்த வடிவமைப்பு.
You know, you were made originally like God.
உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் உருவாக்கப்படும் பொழுது அசலாக தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்டு.
தேவனுடைய சாயலாக நீங்க உருவாக்கப்பட்டீங்க. தெரியுமா பஞ்சநாதன்?
அப்படின்னா நீங்கள் தேவனை போல உங்களை உருவாக்குனார், தன்னை போல உருவாக்குனார். யாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, உண்மையா இல்லையா? ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
And even though by the sin of our forefathers we lost that, I think of God's love like this.
நம்முடைய முற்பிதாக்களுடைய பாவத்தினால் அந்த மகிமையை, அந்த தன்மையை நாம் இழந்து போனாலும் கூட நாம் வேதத்தில் இப்படியே வாசிக்கிறோம்.
I get so thrilled when I read this, Hebrews 2, second chapter, I think 17 and 18.
எபிரேயர் 2வது அதிகாரம் 17வது 18வது வசனத்தில் நான் அதை வாசிக்கும்போது ரொம்பவும் சந்தோஷப்பட்டேன்.
Therefore, we will read the previous verses. I want you to read. Therefore, in all things he had to be made like his brethren.
அதனால் அவர் தம்முடைய சகோதரர்களுக்கு ஒப்பாக வேண்டியதிருந்தது.
சகல விதத்திலும், அப்படி போட்டிருக்குல்ல, சகல எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக.
எவ்விதத்தில் வேண்டியதிருந்தது.
Amen. When you wake up in the morning, you feel sleepy.
நீங்கள் காலையில் எழும்பும்போது உங்க தூக்கமாக நீங்கள் உணர்வீங்க.
In the afternoon, you feel hungry.
மத்தியானத்துக்கு பிறகு உங்களுக்கு பசி உண்டாகும்.
The Lord of Lords and the King of Kings was made like that.
கர்த்தாதி கர்த்தவும் ராஜாதி ராஜாவுமான நம் ஆண்டவர் அப்படியே உருவாக்கப்பட்டார்.
All your weakness, all your, he had only eyes in the front. He didn't have eyes in the back. The God who can see everything, the God who is timeless, he was made like you and me.
ராஜாதி ராஜாவாகிய கர்த்தாதி கர்த்தராகிய சகலவற்றையும் உருவாக்கின எல்லையற்ற காலவரையற்ற அந்த தேவன் உங்களைப் போல என்னை போல தான் சாதாரணமாக இருந்தார். அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறவர். ஆனால் அவருக்கு பின்னால் கண் இல்லாதவராய் நம்மை போல வந்தார்.
எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலையில நம்ம இருக்கோம்னு நம்ம நினைக்கிறோம். அந்த நிலைமைக்கு ஆண்டவர் தன்னை தாழ்த்தி கொண்டார்.
ஆமென்.
யாரும் யோசிச்சு பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு he was made like you and me in every way.
எல்லா விதத்திலும் உங்களைப் போல என்னை போல இயேசு உருவாக்கப்பட்டார்.
கோல்டு வாட்டர் குடிச்சா காலையில் தொண்டை கட்டி போகும் இல்லையா கேப்ரியல்? இயேசுவுக்கும் அப்படிதான் ஆகும். அப்படி உருவாக்கப்பட்டார். When he was a baby, he couldn't help himself. His parents have to run to Egypt to save him.
இயேசு கிறிஸ்து அவர் குழந்தையாக இருக்கும் பொழுது நம்மை போலவே அவர் அவராகவே தம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லை. பெற்றோர் அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு எகிப்துக்கு ஓடி போனார்கள்.
Imagine, imagine this poor carpenter Joseph and this young girl.
கற்பனை செய்து பாருங்கள், கற்பனை செய்து பாருங்கள்.
She was probably 14 or 15 years old, Mary.
They had to save the savior of the world.
இந்த உலகத்தின் இரட்சகரை அந்த தச்சனாகிய அந்த மனுஷனும் அந்த வாலிப பிள்ளை, அவள் ஒருவேளை 14 15 வயசு தான் இருந்திருக்கும் அந்த நாட்களில், அந்த பெற்றோர் அந்த பிள்ளையை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தார்.
வார்த்தையினாலே சகலத்தையும் சிருஷ்டித்த இயேசு கிறிஸ்து ஒரு சின்ன பிள்ளையாகி தன்னுடைய பலத்தை எல்லாம் சுருக்கி மகிமையெல்லாம் விட்டு கொடுத்து அந்த கையில வந்து ஒரு சிறு பிள்ளையா வந்தார். Why did he do that? Why did Father love me like this?
அப்படிப்பட்ட மகிமையை துறந்தவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வர என்ன காரணம்? நம்முடைய பிதாவாகிய தேவன் ஏன் அதை அனுமதித்தார்?
And Bible says he walked around as a man of no repute.
வேதம் சொல்லுகிறது, எந்த பெயர் பிரஸ்தாபம் இல்லாத சாதாரண மனுஷனாக இயேசு கிறிஸ்து சஞ்சரித்தார்.
This Jesus, when he was in heaven, millions of angels were praising him day and night.
இந்த இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கும் பொழுது கோடிக்கணக்கான தூதர்கள் இரவும் பகலும் அவரை ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள்.
When he came here,
ஆனால் கீழே வந்தபோதோ, அந்த பூமியில் நடந்து கொண்டிருந்த பொழுதோ யாரும் அவரை கண்டுகொள்ளவே இல்லை.
when he walked the earth, nobody noticed him. Bible says he was not noticeable.
வேதம் சொல்கிறது, அவர் கண்டுகொள்ளத்தக்க ரூபத்தில் இல்லாதிருந்தார்.
He was not handsome.
அவர் மிகவும் அழகாக இல்லை.
He was not, Bible doesn't say anything about how tall, how strong he was, nothing, because he was not noticeable.
இயேசு கிறிஸ்துவனுடைய உயரம் என்ன, அவருடைய பலம் என்ன என்கிற அந்த சாரீர பிரகாரமான எந்த காரியத்தையும் வேதம் நமக்கு எந்த வெளிச்சமும் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர் யாராலும் கண்டுகொள்ளாதவராய் இருந்தார்.
இன்னைக்கு அந்த இயேசு கிறிஸ்து, அன்னைக்கு இருந்த இயேசு கிறிஸ்து நம்ம நடுவில் வந்தால் இங்கே எங்க ஒருத்தரும் சொல்ல மாட்டான் இவர் இயேசு கிறிஸ்துன்னு. நீங்கள் பார்க்குற படமெல்லாம் பொய். He was not like that. He was not noticeable.
அந்த படத்தில் பார்க்கிறது போல உள்ள அந்த தன்மை அல்ல, அவர் யாராலும் கண்டுகொள்ளாதவராய் இருந்த பூமியில் இருந்தார்.
Why?
ஏன்?
Bible in Hebrews, he gives many reasons. Why did he make himself like that, like us?
நம்மை போல ஒருவராக எல்லாவற்றையும் துறந்தவராய் இந்த பூமியில் ஏன் வந்தார் என்று எபிரேயர் நமக்கு விளக்கமாக சொல்கிறது.
So he can call us his brothers and sisters.
என்னையும் உங்களையும் சகோதரன் சகோதரி என்று அழைக்கும்படியாக அப்படிப்பட்ட தன்மையில் வந்தார்.
Hallelujah.
Hallelujah.
ராஜாதி ராஜா விக்டரை பார்த்து தம்பின்னு சொல்லணுமா அண்ணன்னு சொல்லணுமா? உங்களை சகோதரனேன்னு சொல்றார். அவர் வயசே கிடையாது அவருக்கு. ஆமென்.
ஆமென், ஆமென்.
நம்ம சிஸ்டர்ஸ் எல்லாம் சகோதரின்னு தான் சொல்லுவார், ஏன்னா அவங்களுக்கும் வயசு கிடையாது. Secondly, so he can be a merciful and faithful high priest.
இரண்டாவதாக, இரக்கமுள்ள உண்மையுள்ள பிரதான ஆசாரியராக எனக்கும் உங்களுக்கும்
ஆமென். எல்லாரும் சொல்லுங்க, இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியர்.
இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியர்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
நம்மை போல எல்லா பாடுகளையும் பட்டதுனால, ஆனாலும் அவர் எந்த பாவமும் செய்யாமல் இருந்ததுனால, he suffered like us. He had all hunger, he suffered, he had pain, he had everything that you can suffer as a family. He lost his father when he was a young man. All those things he went through.
நானும் நீங்களும் சரீர பிரகாரமாக அனுபவிக்கிற எல்லா பாடுகளையும் அவர் தன்னுடைய சின்ன வயதிலேயே தன்னுடைய தகப்பனாரை இழந்தார். நம்மை போல பசி உள்ளவராய், தாகம் உள்ளவராய், வேதனை உடையவராய், எல்லா சூழ்நிலையிலும் நம்மை போல ஒருவராய் அவர் இந்த பூமியில் இருந்தார்.
Amen.
Amen.
You know why?
ஏன் தெரியுமா?
He can be a merciful high priest. He can be a faithful high priest.
அவர் எனக்கும் உங்களுக்கும் இரக்கமுள்ள பிரதான ஆசாரியராய் இருக்க, உண்மையுள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படியாய் அப்படியானார்.
Hallelujah.
Hallelujah.
When he's up there, when you lose somebody very close to you in your family, he understands your tears. He understands your heart, and he prays to the Father, Father, you remember when I lost my father, how I felt.
உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்களை நீங்கள் இழக்கும்போது உங்களுடைய மனவேதனையை அவர் அறிந்தவராய் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுவார். பிதாவே, நான் என்னுடைய பிதாவை அப்பாவை இழந்தபோது எவ்வளவாய் வேதனைப்பட்டேனோ அதே வேதனையை அந்த சகோதரன் அனுபவிக்கிறான் என்று அவர் மன்றாடுவார்.
Jesus was made like us so that he can make propitiation for the sins of the people.
இயேசு கிறிஸ்து நம்மை போல ஒருவராய் அவர் உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்னவென்றால், மனுஷனுடைய பாவங்களுக்காக பரிகாரம் செய்யும்படியாக அவர் பச்சாத்தாபம் பண்ணும்படியாய் அப்படியாய் ஆக்கப்பட்டார்.
Amen. Amen. So that he can help those who are tempted.
சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் அப்படி ஆக்கப்பட்டார்.
So he can release us from the bondage to fear of death.
மரண பயத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாய் அப்படியானார்.
Hallelujah.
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 நம்மை போலவே பாடுபட்டவர், பயத்திலிருந்தும் சாத்தானின் தாக்குதலிருந்தும் பாவ சோதனைகளிலிருந்தும் எல்லா காரியங்களும் நம்மை போல எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டும் அவர் மேற்கொண்டார்.
ஆமென்.
அதனால நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆமென் என்று சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
He understands. He has gone through this. Don't ever tell him, Lord, you don't understand. He understands. He went through anything you say. I have this pain, that pain, cancer. He carried all our cancers, all our heart problem, all our arthritis, whatever problem you have, he carried all of them on the cross.
நானும் நீங்களும் கடந்து போகிற ஒவ்வொரு பிரச்சனைகளும், எல்லா வியாதிகளும், நானும் நீங்களும் கடந்து போகிற எல்லா பிரச்சனைகளையும் இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அவர் அனுபவித்தார். அதனால் அவருக்கு இது புரியாது என்று தயவு செய்து ஒரு நாளும் சொல்லாதிருங்கள்.
Amen. Amen. ஒரு நாள் சொல்லாதீங்க.
ஆமென்.
ஒரு நாளும் சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரியாத ஆண்டவரே நான் படுற பாடு. அவர் பட்ட பாடு உங்களுக்கு தெரியாது.
ஆமென்.
அவர் பட்ட பாடு உங்களுக்கு தெரியாது. உலகத்தில் பிறந்த கோடிக்கணக்கான எல்லாருடைய பாவங்களையும், எல்லாருடைய சாபங்களையும், எல்லாருடைய வியாதிகளையும், எல்லாருடைய துக்கங்களையும் சுமந்தார். உங்களுக்கு தெரியுமா அவர் பட்ட பாடு?
ஆமென்.
யாருக்காவது தெரியுமா? Don't tell him you don't understand.
உங்களுக்கு புரியவில்லை என்று ஆண்டவரிடத்தில் ஒரு நாளும் சொல்லாதிருங்கள்.
Amen.
Amen.
But all that, he was made like us in all respects. You know why? To make us like him. Change us back to the original design, to be like God. That is why he came.
இயேசு கிறிஸ்து நம்மைப் போல எல்லா விதத்திலும் அப்படிப்பட்ட நிலைமைக்கு ஒத்த நிலைமை அடைந்ததனுடைய காரணம் என்னவென்றால், மறுபடியும் நாம் உருவாக்கப்பட்ட அதே நிலையில் பிதாவினிடத்தில் நம்மை சேர்க்கும்படியாய் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆனார்.
We were born like the first Adam with all the weaknesses, all the curses, all these things. But Jesus, the second Adam, he wants to make us like him.
நானும் நீங்களும் முதலாம் ஆதாமை போல பலவீனம் உள்ளவர்களாய், பலவிதமான துன்பத்துக்கு உட்பட்டவர்களாய் நாம் இருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அவைகளை எல்லாவற்றையும் விட்டு பழைய அந்த அசலுக்கு நேராய் நாம் எப்படி பிதாவால் உருவாக்கப்பட்டோமோ அதே நிலையில் கொண்டு வரும்படியாய் இந்த பூமியில் நம்மை தேடி வந்தார்.
Hallelujah.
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 Please turn with me to Hebrews 4. We are going to finish.
எபிரேயர் 4வது அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம்.
Hebrews 4th chapter,
எபிரேயர் 4வது அதிகாரம்.
verses 15 and 16, I think. We'll go to verse, 15 and 16. எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். எபிரேயர் 4 கடைசி ரெண்டு வசனங்கள்.
நம்முடைய
அப்படின்னுட்டே இருப்போம். தைரியமாய் கிருபாசனத்தண்டையில வருவோம். ஏன் தெரியுமா? அங்கே போட்டிருக்கு பாருங்க. எதுக்காக வரணும்? Why do you have to come to the throne of grace? So that at the right time, at the time of need, you will receive mercy and you will find grace.
நாம் ஏன் கிருபாசன தண்டையில் சேர வேண்டும் தைரியமா என்றால், நாம் இரக்கம் பெறவும் சரியான நேரத்தில் நமக்கு சகாயம் கிடைக்கும்படியாய் நாம் சேர கடவோம்.
The word mercy and compassion I explained in Tuesday Bible study. It's the same in Hebrew. Mercy means compassion, compassion means mercy.
இரக்கம் என்றாலும் அல்லது சகாயம் செய்யும் கிருபை, மனதுருக்கம் என்றாலும் எபிரேய பாஷையில் ஒரே அர்த்தம் கொள்கிறது என்பதை நாம் செவ்வாய்க்கிழமை பைபிள் ஸ்டடியில் பார்த்தோம்.
மனதுருக்கம், மனதுருக்கம். So you and I every morning, We can boldly come to the throne of grace to receive grace and mercy at the right time, at the time of your need.
ஆகையால் ஒவ்வொரு நாள் காலையிலும் நம்முடைய தேவனுடைய கிருபாசனத்தண்டையில் தைரியமாய் நமக்கு இரக்கம் கிடைக்க, சகாயம் கிடைக்க நம்முடைய தேவையின் நேரத்தில் நாம் வந்து சேர வேண்டும்.
ஏன்யா தைரியமாக வரலாம்? இங்க போட்டிருக்கா இல்லையா? எதுக்கு தைரியமாக வர முடியும்? ஏன், என்ன தைரியம் இருக்குது உங்களோட? நீங்கள் உங்கள் செஞ்ச புண்ணியமா?
அவர் நம்மை போல பாடுபடும்.
அங்கே என்ன, அங்கே தான் பார்த்தோமே, 15வது வசனத்தை காட்டுங்க. ஏன் தைரியமாக வரலான்னு போட்டிருக்கு பாருங்க. ஆதலால்னு போட்டால் அதுக்கு முந்தின வசனத்தை பார்க்கணும். என்ன போட்டிருக்கு?
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்,
ஆமென். பரமண்டலம் இருக்கிற பிதாவேன்னு சொல்லி நீங்கள் வாயை திறந்து ஜெபிக்கும் போது அங்கே யார் இருக்கா அவங்க முன்னாடி?
இயேசு கிறிஸ்து.
இந்த இங்கே இருக்கிற ஆசாரியர்கள் யாரும் கிடையாது. யார் இருக்கா? பிரதான ஆசாரியர். எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டு வெற்றி பெற்ற பிரதான ஆசாரியர் உங்களுக்காக எனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில், when we pray in Jesus name,
இயேசுவின் நாமத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது,
when we pray in Jesus name, listen, when we pray in Jesus name,
இயேசுவின் நாமத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது
I am telling my Father in heaven, I am not coming as myself. I am coming in the name of your Son, Jesus Christ. In his righteousness, through his blood, through his broken body, I am coming to you, Father.
பரலோகத்தில் இருக்கக்கூடிய பிதாவை நோக்கி நாம் சொல்கிறோம், நான் என்னுடைய பலத்தில் நான் வரவில்லை, இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தினால், இயேசு கிறிஸ்து எனக்காக அடிக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட, எனக்காக பரிந்து பேசுகிற அந்த இயேசுவின் நாமத்தில் வருகிறேன் என்று பிதாவினிடத்தில் நான் அதை சொல்கிறேன்.
Like Reinhard Bonnke or Billy Graham, you might have won millions of people to Christ. Still, when they prayed, they prayed in Jesus' name. They didn't go in their own name, not in their own merit.
நீங்கள் ஒருவேளை ரெனார்ட் போங்கே போல அல்லது பில்லி கிரஹாம் போல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்களை ஆதாயப்படுத்தி இருந்தாலும், ரட்சிப்பின் பாதையிலே நடத்தி இருந்தாலும் கூட, நீங்கள் உங்களுடைய புண்ணியத்தில் அல்லது நீதி கிரியையில் போக முடியாது. இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரமே ஜெபிக்க முடியும்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது அவருடைய நீதியில், அவருடைய நற்கிரியையில் நம்ம ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
Hallelujah, hallelujah, hallelujah.
hallelujah, hallelujah, Hallelujah.
Will our Father listen to our prayer? Yes, he will.
அப்படி ஜெபிக்கும் பொழுது பிதாவாகிய தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்பாரா, அங்கீகரிப்பாரா?
That is your boldness.
amen. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம்.
அதுதான் உங்களுக்கு இருக்கிற தைரியம்.
ஆமென்.
எந்த தைரியத்தில் ஜெபிக்கிறீங்க?
இயேசு கிறிஸ்து எனக்காக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் மேலே இருக்குது, அதனால ஜெபிக்கிறேன். எனக்குள்ள நிறைய பலவீனம் இருக்குது. நான் நிறைய தவறு பண்ணியிருக்கிறேன். நான் நிறைய தடுமாறி இருக்கிறேன். நான் பல விதங்களில் எந்த விதத்துலையும் தகுதி இல்லை. உண்மைதான், இன்றைக்கும் உண்மைதான். ஆனால் நான் முழங்காலிட்டு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது என்னை அவர் பார்க்கவில்லை, நான் சொல்கிற அந்த நாமத்தை பார்க்கிறார்.
ஆமென்.
என் மேலே இருக்கிற இயேசுவின் நீதியின் சால்வையை பார்க்கிறார். என் மேலே ஊற்றப்பட்டிருக்கிற இயேசுவின் ரத்தத்தை பார்க்கிறார்.
ஆமென்.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
That is why we have to focus on Jesus.
அதனால்தான் நாம் எப்பொழுதும் இயேசுவையே பார்க்க வேண்டும்.
Amen. When you focus on him,
amen. நாம் இயேசுவை நாம் கவனிக்கும் பொழுது அவருடைய இரத்தம் மாத்திரமல்ல,
not only his blood, not only his robe of righteousness,
அவருடைய நீதியின் சால்வை மாத்திரமல்ல,
he is going to cover you with his character.
அவர் தம்முடைய சுபாவத்தினால் குணாதிசயத்தினால் உன்னை மூடுவார்.
His compassion will come on you.
அவருடைய மனதுருக்கம் உன்மேல் வரும்.
All these missionaries, all these big men, they didn't have something very special. All they did was they took on Jesus' character, and that pushed them into doing mighty things for the Lord.
நீங்களும் நானும் பார்க்கிற அந்த மிஷனரிகளாகட்டும், பெரிய பெரிய ஊழியக்காரர்களாகட்டும், அவர்கள் செய்கிறதெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த தன்மையை தம்மேல் எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட மகத்தான காரியங்களை செய்கிறார்கள்.
Hallelujah.
Hallelujah.
Jesus in you, Christ in you.
இயேசு கிறிஸ்து உனக்குள் இருக்கிறார். கிறிஸ்து உனக்குள் வாசம் செய்கிறார்.
And that is the hope of glory.
அதுதான் உன்னுடைய மகிமையின் நம்பிக்கை.
உங்க நம்பிக்கை மட்டும் இல்லை, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அதுதான் நம்பிக்கை.
ஆமென்.
பஞ்சநாதனுக்குள்ள இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
பக்கத்துல இருக்கவங்களுடைய மகிமையின் நம்பிக்கை அவர் தான்.
ஆமென்.
இவருக்குள்ள இருக்கிறதுனால தான் அவங்க ரட்சிப்புக்குள்ள வர முடியும், அவங்க குடும்பம் ரட்சிப்புக்குள்ள வர முடியும்.
ஆமென்.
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 ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya. ஆமென். ஹalleluya.
நமக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறார். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கொஞ்சம் ஜெபம் ஆரம்பிக்க போறோம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஹalleluya.
நன்றி இயேசுவே.
எங்களுக்காக பரிதபிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹalleluya.
Thank you Lord.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹalleluya. ஒரு லக்கபர பலு ஷக்கரபா.
நன்றி இயேசுவே.
அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபத்திலேயே.
பரிதபிக்கிறவரே.